பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒரு மசாயில் இருக்கிறது, அசிவாக்கு. வது செய்யக்கூடிய சுன்னத்துக்களில் அசிவாக்கு, அதாவது மிஸ்வாக் செய்வது சுன்னத்தாகும். இதை பற்றி பார்க்கும் பொழுது ரெண்டு கருத்துக்கள் நமக்கு கிடைக்கின்றன. ஒன்று, அஸ்ஹாபே ஜவாஹிர் என்று சொல்லப்படுகின்றவர்கள் மிஸ்வாக் செய்வதை வாஜிப் என்று சொல்கிறார்கள். அதற்கு ஆதாரமாக அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் ராஃபி பின் ஹதீஜ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஸ்ஸிவாக்கு வாஜிபுன், மிஸ்வாக் செய்வது வாஜிபாக இருக்கிறது. இந்த ஹதீஸ் அபு நயீம் அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். ஃபி கிதாபி சிவாக்கி ஜக்கரஹு சுயூதி, சுயூத்தியும் இதை ஜிக்ரு செஞ்சிருக்காங்க. ஃபில் ஜாமி சகீர், ஜாமி சகீர்ல அறிவிப்பு செஞ்சிருக்காங்க. இந்த ஹதீசுடைய அடிப்படையில அஸ்ஹாபு ஜவாஹிர் என்ன சொல்றாங்கன்னா, வஸூல மிஸ்வாக் செய்வது வாஜிபு. ஆனால் இந்த ஹதீஸை பற்றி சொல்லும் பொழுது ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்றாங்க, இஸ்னாதுஹு வாஹின், இந்த ஹதீசுடைய சனதுகள் அறிவிப்பாளர்கள் வாஹின், பலகீனமாக இருக்கிறார்கள். எனவே இதை கொண்டு வாஜிப் என்று சொல்வது பொருத்தமாக இருக்காது என்பதாக சொல்கிறார்கள். இந்த ரிவாயத் தர்ச திர்மிதியில முதல் பாகத்துல பேஜ் நம்பர் 222ல இடம்பெற்றிருக்கிறது. இப்போ ரெண்டாவது இதை பற்றி கருத்து, உலமாக்களுடைய கருத்து, நான்கு ஐமே அர்பா என்று சொல்லப்படுகின்ற நான்கு இமாம்கள் பிரபல்யமான அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா, இமாம் ஷாஃபிஇ ரஹிமஹுல்லா, இமாம் மாலிகி ரஹிமஹுல்லா, இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா, இந்த நான்கு இமாம்களும் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், மிஸ்வாக் செய்வது வஸுவில் சுன்னத்தாக இருக்கிறது. இதற்கு ஆதாரமாக வஸ்ததல்ல ஃபில் காஃபி லிசுன்னியதி, சுன்னத் என்ற விஷயத்துக்காக அவங்க ஆதாரம் எடுத்துக்கொள்கிறார்கள். பிஅன்னஹு அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், என்னவென்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாஸப அலைஹி மஅத்தர்கி, வாசப அலைஹி, நபி அவர்கள் வஸூல வாசப பெரும்பாலும் அதை செய்தார்கள். வாசப பாபந்தியுடன் அதை தினந்தோறும் செய்து கொண்டிருப்பார்கள். மாத்தர்க்கி எப்பொழுதாவது விட்டு விடுவாங்க, எப்பொழுதாவது விட்டு விட்டு அதை பெரும்பாலும் செய்வார்கள் என்பதாக நபி அவர்கள் செய்த அமலை பற்றி ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அந்த ஹதீஸுடைய அடிப்படையில இந்த ஹதீஸ் பஹ்ரு ராயிக்ல இருக்குது, முதல் பாகத்துல பேஜ் நம்பர் 21ல. இந்த ஹதீஸின் அடிப்படையில 4 உலமா பெருந்தகைகள், ஐம்மாக்கள், பிரபல்யமான உலமாக்கள் சுன்னத் என்று சொல்கிறார்கள். விட்டிருக்காங்கன்னு சொல்லும் பொழுது அது வாஜிப் இல்ல, சுன்னத் என்பதின் காரணமாக தான் விட்டிருக்காங்க, வாஜிபாக தான் விட்டிருக்க மாட்டாங்க என்பது இவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இதை தவிர தர்க்கே மிஸ்வாக், மிஸ்வாக்கை விட்டதன்படி அமல் செய்யக்கூடிய ஒரு ஹதீஸும் கிடைக்கிறது. அன்னஹு அலைஹி ஸலாத்து வஸலாம், அது என்னவென்றால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லம கற்றுக் கொடுத்தார்கள் அல் அராபிய ஒரு கிராமவாசிக்கு அல் ஒசு, ஒசு பற்றி, ஒசுவுடைய தாலீம் கொடுக்கிறாங்க. ஒசு எப்படி செய்வது, இதெல்லாம் ஒசூல செய்யணும் சொல்லி கொடுக்கும் பொழுது நபி அவர்கள் வலம் யன்குல் ஃபீஹி தாலீமு சிவாக்கி, அந்த நேரத்துல மிஸ்வாக்குடைய தாலீமை பற்றி சொல்லல. அப்ப என்ன தெரியுது, இது சுன்னத் என்ற காரணத்துக்காக தான் நபி அவர்கள் அதை அந்த கிராமவாசிக்கு சொல்லல. ஒருவேளை வாஜிபாக ஃபர்தாக இருக்குமேயானால் நபி அவர்கள் சொல்லி கொடுக்கும் பொழுது அதையும் சொல்லியிருப்பார்கள். இந்த ஹதீஸின் ஆதாரத்திலும் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா சுன்னத்து தான், அதை தினந்தோறும் ஒவ்வொரு ஒசுல செய்யறது சுன்னத்து தான், தேவைப்படும் பொழுது எப்போது விடுவது கூடும், வாஜிப் இல்லை என்பதாக ஆதாரபூர்வமாக நமக்கு கிடைக்கிறது. இந்த ஹதீஸ் இனாயா கிஃபாயால முதல் பாகத்துல பேஜ் நம்பர் 22ல இடம்பெற்ற ரிவாயத்தாக இருக்கிறது. இப்போ இங்கே பார்க்கக்கூடிய இன்னொரு குறிப்பு என்னவென்றால், பெண்கள் மிஸ்வாக் செய்யலாமா செய்யக்கூடாதா என்று பார்க்கும் பொழுது ஃபத்வாவுடைய அடிப்படையில ஹஜ்ரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மிஸ்வாக் செஞ்சிருக்காங்க. பல தடவை தான் செஞ்சிட்டு நபி அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஒரு தடவை சொல்றாங்க, ஃபத்வாலே இருக்குது இந்த ஹதீஸும் சம்பவமும், நபி அவர்கள் மிஸ்வாக் செய்யறதுக்கு கேட்டாங்க. மிஸ்வாக் செய்யறதுக்கு கேட்கும் பொழுது மிஸ்வாக்கை கொடுக்கும் பொழுது அதை கழுவி கொடுக்கும்படி கேட்டாங்க. அவங்க வாங்கி கழுவி தானும் அதை செஞ்சுட்டு கழுவி கொடுத்தாங்க. அதற்கப்புறம் நபி அவர்கள் செஞ்சார்கள் என்பதாக ஒரு ரிவாயத் இருக்குது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மிஸ்வாக் செய்யக்கூடியவராக இருந்திருக்காங்க. இது ஒரு ரிவாயத்துல இருக்குது. நபி அவர்கள் இறக்கும் பொழுதும் ஹஜ்ரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபி அவர்கள்ட்ட கேட்கிறாங்க, அந்த கடைசி தருணங்கள்ல மிஸ்வாக் செய்யணுமான்னு. அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கைன்னு சொன்னார்கள், செய்யணும்னு. இவர்கள் தன்னுடைய வாயால் மென்று மிஸ்வாக்கை ஈரமாக்கி கொடுத்தார்கள் அல்லது தானே செஞ்சார்கள். இப்படிப்பட்ட விஷயங்கள் நமக்கு கிடைக்கின்றன. செஞ்சார்கள் என்பதுதான் பலமான ரிவாயத்துக்களாக இருக்கிறது. நபியவர்கள் கடைசி தருணத்தில் செய்யக்கூடிய அளவு சக்தி இல்லை என்பதாக நமக்கு சம்பவங்கள் ஹதீசுகள் கிடைக்கின்றன. ஆக மொத்தத்தில் சொல்லக்கூடிய நோக்கம், பெண்கள் மிஸ்வாக் செய்யலாமான்னு கேட்டா செய்யலாம். ஏனென்றால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா செஞ்சிருக்காங்க. ஆனால் இங்கே ஒரு உன்னிப்பாக மருத்துவ ரீதியாக உடல் ரீதியாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், பொதுவாக பெண்களுடைய பற்கள் ஆண்களை விட பலமாக இருக்காது. ஆனால் மிஸ்வாக் செய்வதன் காரணமாக அது பலகீனம் ஆயிடக்கூடாது என்ற காரணத்துக்காக விரலை கொண்டு நாம் பெண்கள் அதை தடவிக்கொள்ளும் போது மிஸ்வாக்குடைய நியத்தை செய்து கொள்வார்கள் என்று சொன்னால் மிஸ்வாக்குடைய நன்மை கிடைக்கும் என்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி சாதாரண ஒரு துணியை வச்சோ தன்னுடைய பற்களை சுத்தம் செய்து கொண்டாலும் அங்கே நீயத்து மிஸ்வாக்குடைய நீயத்தை அவர்கள் செய்து கொள்வார்கள் சொன்னால் அதிலும் மிஸ்வாக்குடைய நன்மை கிடைக்கும் என்பதாக ஃபத்வாக்களில் நமக்கு விஷயங்கள் கிடைக்கின்றன. எனவே அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் மிஸ்வாக்கை அதிகமாக நபி அவர்கள் நேசித்தார்கள். நாமும் அதிகமாக மிஸ்வாக் செய்து அதன் மூலமாக தொழக்கூடிய தொழுகையுடைய நன்மைகள் அதிகமாக இருக்கின்றன என்று பல ஹதீஸ்கள் நமக்கு சான்றாக இருக்கின்றன. எனவே அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் பெரும்பாலும் மிஸ்வாக் செய்யக்கூடிய அந்த சுன்னத்தை ஹயாத்தாக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.